கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் அன்பாய் அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளுக்கு கிறிஸ்து இயேசுவுக்குள்ளான அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷமாக இந்த திறவுகோல் என்னும் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். கடந்த சில வாரங்களாக நம்ம லேவியராகம புஸ்தகத்தில் உள்ள பொதுவான பலிகளை குறித்தான ஆவிக்குரிய சத்தியங்களை தான் நம்ம பார்த்து வந்துட்டு இருக்கோம். இந்த வாரமும் லேவியராகமம் 8ஆம் அதிகாரத்தில் ஆசாரிய முறைமையை குறித்தும் ஆசாரியர்கள் குறித்தும் தேவன் ஒரு சில முறைமைகளை லேவியராகமம் 8ஆம் அதிகாரத்தில் சொல்லியிருக்கான்றதை பார்ப்போம். இந்த ஒரு நிகழ்ச்சியிலும் இந்த ஆசாரிய முறைமையையும் ஆசாரியத்துவத்தையும் ஆசாரியர்களை பற்றியுமான ஆவிக்குரிய சத்தியங்களை தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் கடந்த சில வாரங்களாக பழைய ஏற்பாட்டு காலத்தில் தேவன் கொடுத்த பலியின் முறைமைகள் குறித்தும் அதில் மறைந்திருக்கக்கூடிய ஆவிக்குரிய சத்தியங்கள் குறித்தும் பார்த்தோம். இன்றைக்கும் நாம் என்ன பார்க்க போறோம்னா, அதை தொடர்ந்து எண்ணாகமம் 8ஆம் அதிகாரத்தில் தேவன் எப்படி ஆசாரிய ஊழியத்திற்காக ஆரோனையும் அவருடைய குமாரனையும் தேர்ந்தெடுத்தார், அவர்கள் கொடுக்கப்பட்ட சட்டத்திட்டங்கள் என்ன அப்படின்ற காரியங்கள் குறித்து பார்க்க போகிறோம். இன்றைக்கு வெறும் ஒரு முன்னுரை மட்டும் தான் பார்க்க போகிறோம். இதில் என்ன பார்க்க போகிறோம்னா, எப்படி ஆரோனை தேர்ந்தெடுத்தார், அதற்குரிய தகுதிகள் வந்து ஆரோனுக்கு இருந்ததா அப்படின்றத பார்க்க போகிறோம். பழைய ஏற்பாடு காலத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா அநேக பிரதான ஆசாரியர்கள் பற்றி சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக பார்த்தோம்னா மெல்கிசேதேக்கை பற்றி சொல்லப்பட்டிருக்கு, அதுக்கப்புறம் ஆரோன், அதுக்கப்புறம் சாதோக்கு, யோசுவா, இப்படி பல்வேறு ஆசாரியர்கள் குறித்து சொல்லப்பட்டிருக்கு. இதில் ஆரோன் எப்படி முக்கியம் வாய்ந்தவராக கருதப்படுறார் அப்படின்னு பார்த்தோம்னா, மோசேக்கு நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டதுக்கு பிற்பாடு முதலாவது தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதான ஆசாரியன் யாருன்னு பார்த்தோம்னா இந்த ஆரோன் தான். இதற்கான தகுதிகள் இவருக்கு இருந்தான்னு பார்க்கும்போது சில சம்பவங்கள் நம்ம பார்க்கலாம். பழைய ஏற்பாடு காலத்தில் israel ஜனங்க எகிப்திலிருந்து புறப்பட்டு வனாந்தர பிரயாணத்தில் வந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து தேவன் வந்து மோசே வந்து மலையின் மேலே கூப்பிடுறாரு. எதுக்காகனா அவர்களுக்கு நியாயப்பிரமாண கட்டளை கொடுக்கும்படியாக கூப்பிடுறாரு. அப்படி போய் நியாயப்பிரமாண கட்டளைகளை பெற்றுக்கொண்ட மோசே திரும்பவும் கீழே வந்து israel ஜனங்களை பார்க்கும்போது அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அவர்கள் ஒரு பொன் கன்றுக்குட்டியை உருவாக்கி அதற்கு வந்து ஆராதனை செய்து பலியிட்டு கொண்டு இருக்காங்க. இது வந்து மோசேக்கு மிகுந்த கோபத்தை ஏற்படுத்துதுன்னு பார்க்குறோம். அதனால என்ன பண்றாருன்னா, அவர் கையில இருந்த அந்த கற்பலகைகளை உடைத்து போட்டு israel ஜனங்களுக்கு மேலே அவருக்கு மிகவும் கோபம் உண்டதுனால அவர் என்ன பண்றாருன்னா, தேவன் பட்சமாக நிற்கக்கூடியவர்கள் யாரோ அவங்க என் பக்கமாக வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. அப்படி அவர் கூப்பிடும் போது அவர் பக்கமாக வந்தவங்க யாருன்னு பார்த்தோம்னா லேவி கோத்திரத்தை சேர்ந்தவங்க தான். லேவி கோத்திரத்தை சேர்ந்தவங்க தான் மோசேக்கு கீழ்ப்படிந்து அவர் பக்கமாக வந்தாங்க. அது மாத்திரம் இல்லை, மோசேயின் கட்டளையின்படி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தங்களோட சகோதர சகோதரியே வந்துட்டு ஏறக்குறைய 3000 பேரை வந்து அந்த நாளில் வந்து வெட்டி போடுறாங்கன்னு பார்க்குறோம். இந்த ஒரு காரியம் தேவனுடைய பார்வையில் வந்து மிகவும் வந்து பிரீதியாக இருந்ததுனால தான் லேவி கோத்திரத்தை அவர் ஆசாரிய ஊழியத்திற்காக தேர்ந்தெடுத்தாருன்னு பார்க்குறோம். நியாயப்பிரமாண கட்டளை israel ஜனங்களுக்கு கொடுக்கப்படுவதற்கு முன்பாக இந்த ஆசாரிய ஊழியம், இந்த பலி செலுத்தக்கூடிய முறைமைகளை யார் செஞ்சுட்டு இருந்தான்னு பார்க்கணும். எந்த ஒரு குறிப்பிட்ட கோத்திரத்துக்கும் இந்த முறைமைகள் கொடுக்கப்படலை. அதுக்கு பதிலாக வந்து முதற் பலன்களாக பிறந்தவர்கள் தான் இதை பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னு பார்க்குறோம். இதை வந்து நம்ம ஒரு வசனத்தில் கூட வாசிக்கிறோம். எங்கே வாசிக்கிறோம்னா, யாத்ராகமம் 24ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், israel புத்திரரின் வாலிபரை அனுப்பினான், அவர்கள் சர்வாங்க தகன பலிகளை செலுத்தி கர்த்தருக்கு சமாதான பலிகளாக காளைகளை பலியிட்டார்கள். இங்கே என்ன நடக்குதுன்னா, மோசே வந்து israel ஜனங்கள் மத்தியில் இருக்க வாலிபர்களை வந்து சர்வாங்க தகன பலிகளையும் சமாதான பலிகளை செலுத்த முடியாத அனுப்புறான்னு பார்க்குறோம். இவர்கள் யாருன்னா முதற் பலன்களாக இருந்தவங்க. இந்த ஒரு விஷயத்தை வந்து தான் வந்து israel ஜனங்க ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. இதற்கு பின்பாக என்ன ஆகுதுன்னா, லேவியர்கள் வந்து தங்களோட வைராக்கியத்தை தேவன் முன்பாக காண்பித்ததுனால தேவன் வந்து அவர்களை வந்து ஆசாரிய ஊழியத்துக்கு அழைக்கிறான்னு பார்க்குறோம். அதனால வந்து தேவன் என்ன பண்றாருன்னா, முதற் பலன்களாக பிறந்தவர்கள் பதிலாக ஆசாரிய ஊழியம் செய்ய முடியாத லேவியர்களை தேர்ந்தெடுக்கிறான்னு பார்க்குறோம். இதை நம்ம எங்கே வாசிக்கிறோம்னா, எண்ணாகமம் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் 13ஆம் வசனம். israel புத்திரரில் கர்ப்பம் திறந்து பிறக்கிற முதற்பேறான யாவுக்கும் பதிலாக நான் லேவியரை israel புத்திரரிலிருந்து எடுத்துக்கொண்டேன், அவர்கள் என்னுடையவர்களாய் இருக்கிறார்கள். முதற் பேரானவை எல்லாம் என்னுடையவை. நான் எகிப்து தேசத்தில் முதற் பேரான யாவையும் சங்கரித்த நாளில் இஸ்ரவேலில் மனிதர் முதல் மிருகஜீவன் மட்டுமல்ல முதற் பேரான யாவையும் எனக்கென்று பரிசுத்தப்படுத்தினதினாலே அவைகள் என்னுடையவைகளாய் இருக்கும், நான் கர்த்தர் என்றார். இந்த வசனம் மூலமா தேவன் என்ன சொன்னார்னா, முதற் பேரானவர்கள் பதிலாக அந்த இடத்துல யார் இருப்பாங்கன்னா ஆசாரிய ஊழியத்துக்கு லேவியர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காருன்னு பார்க்குறோம். அன்பானவர்களே, நம்ம இது வரைக்கும் என்ன பார்த்தோம்னா, லேவியர்களை வந்து தேவன் எப்படி ஆசாரிய ஊழியத்துக்கு அழைத்தார்னு பார்க்கோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, குறிப்பாக ஆரோனையும் அவருடைய சந்ததியும் எப்படி தேவன் வந்து பிரதான ஆசாரியனும் ஆசாரியனும் அழைத்தார் என்பதை குறித்து பார்க்க போகிறோம். இந்த ஆரோன் யார், அவருடைய குடும்பம் யார் அப்படின்னு பார்க்கும்போது, ஒட்டுமொத்த உலக ஜனங்களில் பார்க்கணும்னா இந்த israel ஜனங்க வந்து கொஞ்சம் ஜனங்களாக தான் இருந்தாங்க. அவர்கள் வந்து ஒட்டுமொத்த உலக ஜனங்களை கம்பேர் பண்ணும்போது அவங்க வந்து ஒரு சின்ன பார்ட்டாக தான் இருந்தாங்க. இது நம்ம எங்கே வாசிக்கிறோம்னா, உபாகமம் 7ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், சகல ஜனங்களிலும் நீங்கள் திரட்சியான ஜனமென்று கர்த்தர் உங்கள் பேரில் அன்பு வைத்து உங்களை தெரிந்து கொள்ளவில்லை, நீங்கள் சகல ஜனங்களிலும் கொஞ்சமாக இருந்தீர்கள். ஒட்டுமொத்த உலக ஜனங்களை பார்க்கும்போது israel ஜனங்கன்றது ரொம்ப கொஞ்சமான ஜனங்களாக தான் இருந்தாங்க. ஆனால் அந்த கொஞ்சமான ஜனங்களை தான் வந்து தன்னுடைய அழைப்புக்காக தேவன் வந்து தேர்ந்தெடுத்தான்னு பார்க்குறோம். அவர்களுக்கு தான் வந்து ஆசீர்வாதங்களையும் வாக்குத்தத்தங்களையும் கொடுத்தாருன்னு பார்க்குறோம். இந்த israel ஜனங்களில் மொத்தம் வந்து 12 கோத்திரங்கள் இருந்தாங்கன்னு நமக்கு தெரியும். அந்த 12 கோத்திரங்களில் ஒரு கோத்திரம் தான் இந்த லேவி கோத்திரம். ஸோ ஒட்டுமொத்த உலக ஜனங்களில் தேவன் யாரை தேர்ந்தெடுக்கிறார்னா israel ஜனங்களை தேர்ந்தெடுக்கிறார். அந்த israel ஜனங்களில் 12 கோத்திரங்களில் ஒரே ஒரு கோத்திரமான லேவி கோத்திரத்தை மட்டும் தான் அவர் தேர்ந்தெடுக்கிறான்னு பார்க்குறோம். அந்த லேவி கோத்திரத்தில் லேவிக்கு மொத்தம் 3 பிள்ளைகள் இருக்காங்க. அவங்க யாருன்னு பார்த்தோம்னா கெர்சோன், கோகாத், மெராரி. இந்த 3 பசங்களில் அவர் தேவன் யாரை தேர்ந்தெடுக்கிறார்னா கோகாத் அப்படின்ற ஒரு மகனை தேர்ந்தெடுக்கிறார். அந்த கோகாத்தின் வம்சத்தில் யார் வரான்னு பார்த்தோன்னா அம்ராம் அப்படின்றவர் வர்றாரு. இந்த அம்ராமுடைய பிள்ளைகள் யாருன்னா மோசே, ஆரோன், மிரியாம். இந்த அம்ராமுடைய பிள்ளைகளில் ஆரோனை மட்டும்தான் குறிப்பாக வந்து தேவன் வந்து பிரதான ஆசாரியனாக முடிய தேர்ந்தெடுக்கிறார். அவருடைய குமாரர்களை தான் வந்து தொடர்ந்து வந்து ஆசாரிய ஊழியம் செய்ய முடியாத அழைக்கிறான்னு பார்க்கணும். இப்படி தான் தேவன் வந்து ஒட்டுமொத்த உலக ஜனங்கள்லேருந்து ஆரோனும் அவருடைய குமாரன் வந்து தன்னுடைய ஊழியத்துக்கு அழைக்கிறான்னு பார்க்குறோம். இந்த ஒரு காரியத்தை தான் நம்ம வந்து எபிரேயரில் வந்து வாசிக்கிறோம். எங்கே வாசிக்கிறோம்னு பார்த்தோம்னா எபிரேயர் 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், மேலும் ஆரோனைப் போல தேவனால் அழைக்கப்பட்டால் ஒழிய ஒருவனும் இந்த கனமான ஊழியத்துக்கு தானாய் ஏற்படுகிறதில்லை. இந்த ஒரு வசனத்தில் நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, ஆரோனுடைய அழைப்பு வந்து ரொம்ப வந்து மேலான ஒரு அழைப்பாக இருக்குது. தேவனே வந்து ஒட்டுமொத்த உலக ஜனங்கள்லேருந்து குறிப்பாக israel ஜனங்களையும் அதுலேயும் லேவி கோத்திரத்திலும் கோகாத் வம்சத்தில் ஆரோனை செலக்ட் பண்ணுறார். ஸோ தேவனுடைய ஊழியத்தை செய்கிறதுன்றதும் ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. தேவனால் செலக்ட் பண்ணப்பட்டால் ஒழிய இந்த ஊழியத்தை வந்து பரிபூர்ணமாக செஞ்சு முடிக்க முடியாது அப்படின்றத நம்ம இந்த காரியத்தை புரிஞ்சுக்கிறோம். பிரியமானவர்கள், நாம் ஆரோன் எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டார் அப்படின்ற காரியத்தை குறித்து இது வரைக்கும் பார்த்தோம். ஆரோனை தேர்ந்தெடுத்தார் சரி, ஆனால் ஆரோனுக்கு அதுக்கான தகுதிகள் இருந்ததா? அவர் வந்து முழுவதுமாக தன்னை வந்து தேவனுக்கு ஒப்பு கொடுத்தவராக இருந்தாரா அப்படின்னு பார்க்கும்போது ஆரோன்கிட்டே சில பிரச்சனைகள் இருந்தது. அவரும் சில தவறுகள் செஞ்சார். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி israel ஜனங்க வந்து மோசே மலை மேலே ஏறி போனதுக்கு அப்புறம் ஆரோன் கிட்ட வந்து ஒரு பொன் கன்றுக்குட்டி எங்களுக்காக செஞ்சு கொடுங்க, நாங்கள் அதை வந்து ஆராதனை செய்வோம் அப்படின்னு சொல்லும் போது ஆரோன் தான் அந்த இடத்துல வந்து அந்த பொன் கன்றுக்குட்டியை செஞ்சு கொடுக்குறான்னு பார்க்குறோம். அது அவர் விருப்பப்பட்டு செஞ்சாரா கட்டாயத்தின் பேரில் செஞ்சாரான்றதுக்கு நமக்கு வசனங்கள் இல்லை. ஆனால் வந்து அந்த காரியத்தின் நிமித்தம் தேவனுடைய கோபம் வந்து ஆரோன் மேலே மூண்டது அப்படின்றத பார்க்குறோம். இது எங்கே நம்ம வாசிக்கிறோம்னா உபாகமம் 9ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம், ஆரோன் மேலும் கர்த்தர் மிகவும் கோபம் கொண்டு அவனை அழிக்க வேண்டும் என்றிருந்தார். அப்பொழுது ஆரோனுக்காகவும் விண்ணப்பம் பண்ணினேன். இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்குறோன்னா தேவனுடைய கோபம் வந்து ஆரோன் மேலே வருது. ஏன்னா அவர் வந்து அந்த பொன் கன்றுக்குட்டியை வந்து israel ஜனங்களுக்கு செஞ்சு கொடுத்தா அவங்க வந்து வழி விலகி போக செஞ்சார். ஆனால் இந்த காரியத்தில் என்ன நடக்குதுன்னா மோசே வந்து ஆரோனுக்காக வந்து ஜபத்தை ஏறெடுக்கிறான்னு பார்க்குறோம். அவருக்காக வந்து விண்ணப்பம் ஏற்படுத்துறதுனால தேவன் வந்து அந்த இடத்துல ஆரோனை மன்னிக்கிறான்னு பார்க்குறோம். இந்த ஒரு தவறு மட்டும் தான் ஆரோன் செஞ்சிருக்காரா அப்படின்னு பார்க்கும்போது இல்லை, இதுக்கப்புறமும் ஒரு தவறு செய்கிறாரு. இங்கே என்ன சம்பவம் நடக்குதுன்னு பார்த்தோம்னா ஆரோனும் அவருடைய சகோதரியாகிய மிரியாமும் வந்து மோசேக்கு விரோதமாக வந்து முறுமுறுக்கிறாங்க. எது நிமித்தம்னா மோசே வந்து எத்தியோப்பிய ஸ்திரியை திருமணம் செஞ்சதுனால அந்த காரியத்துக்காக வந்து முறுமுறுக்கிறான்னு பார்க்குறோம். இந்த நிமித்தம் என்ன ஆகுதுன்னா மிரியாமுக்கு வந்து ஒரு பெரிய தண்டனை கிடைக்குது. அந்த தண்டனை பார்த்த மாத்திரத்தில் ஆரோன் வந்து மனம் வருந்தி என்ன பண்றாருன்னா தேவனிடம் மன்னிப்பு கேட்கிறார். இந்த காரியத்தை தான் நம்ம எங்கே வாசிக்கிறோம்னா எண்ணாகமம் 12ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம், அப்பொழுது ஆரோன் மோசேயை நோக்கி, ஆ என் ஆண்டவனே, நாங்கள் புத்தியீனமாய் செய்த இந்த பாவத்தை எங்கள் மேல் சுமத்தாதிரும். இந்த இடத்துல பார்க்குறோம் ஆரோன் வந்து மனம் வருந்தி என்ன பண்றாருன்னா தேவனிடமா மன்னிப்பு கேட்கிறான்னு பார்க்குறோம். இது நிமித்தம் தேவன் வந்து இவரை மன்னிக்கிறார். இந்த சில குறைகள் வந்து ஆரோன் கிட்ட காணப்பட்டாலும் அவர் வந்து தன்னை வந்து ஒப்பு கொடுத்து தேவனிடம் மன்னிப்பு கேட்டது நிமித்தம் தேவன் வந்து அவரை வந்து பிரதான ஆசாரியர் ஊழியத்துக்கு அழைக்கிறான்னு பார்க்குறோம். இதை வந்து தேவன் வந்து பல இடங்களை வந்து உறுதிப்படுத்தியிருக்கிறார். அது நம்ம சில எடுத்துக்காட்டு பார்ப்போம். எடுத்துக்காட்டாக பார்த்தோம்னா முதலாவது காரியம் வந்து எண்ணாகமம் 16ஆம் அதிகாரத்தில் பார்க்கும்போது கோராகின் கூட்டத்தார். இவங்க யாருன்னா லேவி கோத்திரத்தில் வரக்கூடிய ஒரு கோத்திரம் தான். இவங்க என்ன பண்ணுறோன்னா இந்த கூட்டத்தார் வந்துட்டு மோசேக்கும் ஆரோனுக்கு விரோதமாக எழும்பி முறுமுறுக்கிறாங்க. என்னென்னு முறுமுறுக்கிறாங்கன்னா மோசேயும் ஆரோனும் மட்டும் தான் தேவன் தேர்ந்தெடுத்தாரா, எங்களை தேர்ந்தெடுக்கல அப்படின்ற வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்கன்னு பார்க்குறோம். அந்த இடத்துல வந்து மோசே வந்து தேவனிடமாக வந்து ஜெபம் பண்ணும்போது என்ன நடக்குதுன்னா அந்த கோராகின் கூட்டத்தாரை வந்து உயிரோட வந்து அவர் கூட்டம் மொத்தமும் வந்து பாதாளத்துக்குள்ளே போகிறாங்கன்னு பார்க்குறோம்.
இந்த ஒரு தண்டனை வந்து நேரடியாக வந்து தேவன் கொடுத்தது மூலமாக ஆரோனுடைய அழைப்பை வந்து உறுதிப்படுத்துறாருன்னு பார்க்குறோம். இது மாத்திரமல்ல, இன்னொரு ஒரு சம்பவம் நடக்குது. அதே எண்ணாகமம் 17ஆம் அதிகாரத்தில் ஒரு சம்பவத்தை வாசிக்கிறோம். என்னன்னா, பின்பு கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ israel புத்திரரோட பேசி அவர்கள் பிதாக்களின் வம்சங்களாகிய ஒவ்வொரு வம்சத்தினுடைய பிரபுவினிடத்தில் ஒவ்வொரு கோலாக 12 கோலை வாங்கி அவனவன் கோலில் அவனவன் பேரை எழுதுவாயாக. லேவியினுடைய கோலின் மேல் ஆரோனின் பேரை எழுத கடவாய். அவர்களுடைய பிதாக்களின் ஒவ்வொரு வம்ச தலைவனுக்காகவும் ஒவ்வொரு கோல் இருக்க வேண்டும். அவைகளை ஆசரிப்பு கூடாரத்திலே நான் உங்களை சந்திக்கும் ஸ்தானமாகிய சாட்சி பெட்டிக்கு முன்னே வைக்க கடவாய். அப்பொழுது நான் தெரிந்து கொள்கிறவனுடைய கோல் துளிர்க்கும். இப்படி israel புத்திரர் உங்களுக்கு விரோதமாய் முறுமுறுக்கிற அவர்கள் முறுமுறுப்பை என்னை விட்டு ஒழிய பண்ணுவேன் என்றார். இது வந்து தேவன் வந்து மோசே கொடுத்த ஒரு கட்டளை. என்னன்னா, ஒவ்வொரு கோத்திரத்துல வந்து ஒவ்வொரு பிரபுவுக்கும் ஒவ்வொரு கோலை வைக்க சொல்றாரு. அதே போல் லேவி கோத்திரத்துல வைக்கக்கூடிய கோலுக்கு மேலே ஆரோனுடைய பேரை எழுத சொல்றாரு. இதுல எந்த கோல் துளிர்க்கிறதோ அந்த கோலில் இருக்க பேரை உடையவனை தான் வந்து நான் தேர்ந்தெடுக்கிறேன் ஆசாரிய ஊழியத்துக்கு அப்படின்றத வந்து தேவன் வெளிப்படுத்துறாரு. இதனுடைய முடிவு என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். எண்ணாகமம் 17ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். மறுநாள் மோசே சாட்சியின் கூடாரத்துக்குள் பிரவேசித்த போது, இதோ லேவியின் குடும்பத்தாருக்கு இருந்த ஆரோனின் கோல் துளிர்த்திருந்தது. அது துளிர்விட்டு பூ பூத்து வாதுமை பழங்களை கொடுத்தது. இந்த இடத்துல பார்க்குறோம், அந்த 12 கோள்களில் ஆரோன் பேர் போட்ட அந்த லேவி கோத்திரத்தினுடைய கோல் மட்டும்தான் துளிர்த்தது. துளிர்த்தது மாத்திரம் இல்லை, அது பூ பூத்து வாதுமை பழங்களை கொடுத்தது. இப்படியாக தேவன் வந்து ஆரோனுடைய அழைப்பை வந்து உறுதிப்படுத்துறான்னு பார்க்குறோம். நம்ம ஏற்கனவே எபிரேயரில் வாசித்தது மாதிரி ஆரோனை போல அழைக்கப்படாவிட்டால் இந்த கனமான ஊழியத்தை ஒருவனும் செய்ய முடியாது. தேவன் வந்து ஒட்டுமொத்த உலக ஜனங்கள்லேருந்து israel ஜனங்களை தேர்ந்தெடுத்து அதில் லேவி கோத்திரத்தை செலக்ட் பண்ணி அதில் கோகாத்தின் வம்சத்தில் வரக்கூடிய ஆரோனும் அவரோட குமாரனும் வந்து ஆசாரிய ஊழியத்துக்கு அழைத்தாருன்னு பார்க்குறோம். இப்படியாக தான் வந்து ஆரோன் வந்துட்டு இந்த ஆசாரிய ஊழியத்துக்கு வந்து அழைக்கப்பட்டிருக்காருன்னு பார்க்குறோம்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த ஒரு நாளிலும் இந்த திறவுகோல் என்னும் நிகழ்ச்சியில் நம்ம ஆசாரியத்துவத்தை பற்றியும் ஆசாரியர்கள் எப்படி வந்தாங்க, ஆசாரியர்களுடைய தகுதி என்ன அப்படின்ற ஒரு சில அடிப்படையான சத்தியங்களை நம்ம பார்த்துருப்போன்றதை பார்க்குறோம். இன்னும் வரக்கூடிய காலங்களில் இந்த ஆசாரியர்கள் என்னென்ன வேலைகளை செய்யணும், இவர்களுடைய பரிசுத்தமான வேலைகள் என்ன, இவர்கள் அந்த பரிசுத்தமான வேலையை செய்யும் பொழுது என்ன மாதிரியான ஒரு பரிசுத்த உடைகளை உடுத்தியிருக்கணும் அப்படின்ற காரியங்கள் வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து நம்ம வரக்கூடிய வாரங்களை நம்ம பார்க்கலாம். பொறுமையோடு கேட்ட உங்கள் அனைவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.